அதே போல் பாச உணர்ச்சிக்கு அவருக்கு ஒரு எடுத்துக்காட்டு எனக்கு இன்றைக்கும் மறக்க முடியாது. சிம்லாவில் நாங்கள் ஷூட்டிங் நடக்க போகும்போது வந்து மலையில் போய் போனோம். அப்போ டிசம்பர் மாதம் அது. ஸோ ரொம்ப சில்லுன்னு இருந்தது. எனக்கு த்ரோட் பெயின் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் காரை விட்டு இறங்கி கீழே வரும்போது கால்கான்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குங்க. எப்படி நம்ம கூனூர்னு இருக்கோ அது மாதிரி கால்கான்னு சிம்லாவில் இருக்குது. அது வர்ற பாதையில் சோலன்ற ஊரில் காரை நிறுத்திட்டு எல்லோரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட போயிட்டாங்க. என்னால் அந்த த்ரோட் பெயினில் உள்ளே போகிறதுக்கு இஷ்டப்படலை. நான் அந்த ஓவர் கோட்டை எடுத்து ரோல் பண்ணிவிட்டு தலைமாட்டுக்கு வச்சுட்டு காருக்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் கூப்பிட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். திடீர்னு பார்த்தா யாரோ கண்ணாடி தட்டினாங்க. கண்ணாடிக்கு தட்டின உடனே நான் கார் கண்ணாடியை தட்டின உடனே ஏந்திரிச்சு கதவை திறந்து பார்த்தா ஒரு மஃப்ளரை சுற்றி அதில் ஒரு சூடாக பால் எடுத்துகிட்டு வந்து எம்ஜிஆர் நின்னார். எனக்கு அப்படியே ஷாக் ஆகி போச்சு. என்ன சார் நீங்களே போய் எடுத்துகிட்டு வரீங்க எதுக்குன்னு? உதவியாளர்களாக இருக்க யார்கிட்ட வேணாலும் கொடுத்து விட்ருக்கலாம், நீங்கள் ஏன் சார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன். அவங்கெல்லாம் கொண்டு வந்தால் நீ வேணான்னு சொல்ல போகிறீங்க, நான் கொண்டு வந்தால் நீங்கள் மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க, நீங்கள் குடிப்பீங்க, குடிச்சிங்கன்னா நிஜமாக இந்த தொண்டை வலிக்கு சூடாக பால் குடிச்சிங்கன்னா உங்கள் தொண்டை வலிக்கு பெட்டராக இருக்கும், அதுக்காக தான் கொண்டு வந்தேன்னு சொல்லி கொடுத்தாரு. என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. இன்றைக்கி நினச்சா கூட எனக்கு என்னால் அது தாங்க முடியல.